வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் பனிரெண்டு மணி இரண்டு நிமிடம் வரை ரோஹிணி, பிறகு மிருகசீரிடம். இன்றைய திதி காலை ஏழு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை துவாதசி, பிறகு திரையோதசி. இன்றைய யோகம் மதியம் பனிரெண்டு மணி இரண்டு நிமிடம் வரை அமிர்த யோகம், பிறகு சித்த யோகம். இன்று சனி பிரதோஷம். நல்ல நேரம் காலை எட்டு பதினைந்து முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சுவாதி, விசாகம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில தன காரகனான குரு பகவானோட இணைந்து இருக்கிறதே சிறப்பு தாங்க. பொருளாதாரத்துல நல்ல ஒரு ஏற்றமான நிலை இருக்கும். வாழ்க்கை துணை கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி பிரிந்தவர்கள் கூட இன்னைக்கு ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். உற்சாகமா இருப்பீங்க. காரியத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கி நல்லபடியா முடியும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு அதற்குரிய வேலைகள் எல்லாம் இன்னைக்கு விரைவா நடக்குங்க. பணப்புழக்கமும் அதிகமாகவே இருக்கும். வரவேண்டிய பணமெல்லாம் கைக்கு வந்து கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் நல்ல விஷயமா நடக்குங்க. பிரயாணங்களால நன்மை இருக்கு. நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். செய்யற தொழில் எதுவா இருந்தாலும் இன்னைக்கு ஏற்றமான நிலை இருக்குங்க. இருந்தாலும் பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். எதுலையுமே அவசரப்படக்கூடாது. உங்களோட பிடிவாத குணத்தையும் விட்டுட்டு பொறுமையா நடந்துக்கிறது நல்லதுங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய அற்புதமான நாள்னே சொல்லலாங்க. சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டமெல்லாம் இன்னைக்கு அடிக்கலாம். லாட்ரி போன்ற விஷயங்கள் பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கலாம். கமிஷன் கான்ட்ராக்ட்ல எல்லாம் பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் ராசியில உச்சம் பெற்ற நிலையில சந்திரனோட நட்சத்திரத்திலேயே இருக்கிறது சிறப்பு. உங்களோட மனநலம் நல்லா இருக்குங்க. ரொம்ப உறுதியோட இருப்பீங்க. போட்ட திட்டங்களை வெற்றிகரமா செயல்படுத்துவீங்க. எல்லாருக்கும் உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. யாரு மனசையும் கஷ்டப்படுத்த மாட்டீங்க. சிலர் ஆலய திருப்பணிகளுக்கு கொடுத்து உதவக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கோயில் குளங்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்வீங்க. சிலர் சுற்றுலா செல்வதற்கான ஆயத்தங்கள்ல இருப்பீங்க. வாழ்க்கையில வசதி வாய்ப்புகள் கூடக்கூடிய நாளா இருக்குதுங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கையில காசு பணம் புரளக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஏதாவது ஒரு வகையில பணம் கிடைச்சு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சிருவீங்க. வீட்டுல குதூகலமான நிலை இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட வருமானமும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல நினைச்சதை நினைச்சபடி செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. உங்களுடைய கனவுகள் நனவாகும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. மனசுல ஒரு நிறைவான நிலை இருக்குங்க. பண பற்றாக்குறை இருக்காது. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்களே உங்களை நினைச்சு பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்குங்க. உங்களுடைய தைரியமான போக்கு அடுத்தவங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கும். எல்லா விஷயத்திலையும் உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. பண விஷயங்கள் மன நிம்மதியை கொடுக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் பனிரெண்டாவது இடத்துல இருந்தாலும் உச்சம் பெற்ற நிலையில சுய சாரம் பெற்று இருக்கிறது சிறப்புங்க. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். குடும்ப உறுப்பினர்கள் உங்ககிட்ட நல்ல ஒற்றுமையா இருப்பாங்க. வாழ்க்கை துணை மூலமா யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண புழக்கம் சரளமாக இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். செலவுக்கு தகுந்த வரவு இருக்குங்க. சிலர் ஆடை அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்கள் உயர்வடைவீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்கள் மூலமா இன்னைக்கு நல்லது நடக்குங்க. பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு ஏற்றமான நிலை இருக்கும். தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க சோமநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல எதையோ ஒரு சாதிச்சு காட்டிட்டோங்கிற நிறைவு இருக்குங்க. தொழில் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. போட்டி பொறாமைகள் விலகும். மறைமுக எதிரிகளால ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப கவனத்தோட இருக்கணுங்க. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனைகள் பண்ணாம விட்டு கொடுத்து போயிருங்க. ஈகோ பார்க்காதீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறது சிறப்பு. தன காரகனான குருவோட சேர்ந்து இருக்கிறதுனால பொருளாதாரத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடுக்கல் வாங்கல்ல எந்த குளறுபடியும் இல்லாம நிறைவா இருக்கும். கணக்கு வழக்குகள் எல்லாம் சரிபார்த்து செட்டில் செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குங்க. கவலைகள் எல்லாம் மறந்து நிம்மதியா இருப்பீங்க. சிலர் விசேஷங்கள்ல கலந்துக்கிருவீங்க. சினிமா, பார்ட்டி போன்ற நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத கருத்து வேறுபாடு வராம கவனமா இருக்கிறது நல்லதுங்க. வீட்டுல உள்ளவங்களை அனுசரிச்சு போங்க. அக்கம் பக்கத்தினர் கூட கோபதாபங்கள் படாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. மன உளைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உடல் நலத்திலையும் அக்கறையோட இருக்கணும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனாதாங்க நடக்கும். எல்லார்கிட்டையும் நீங்க நல்ல விஷயங்கள் செஞ்சு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எந்த விஷயத்துக்கும் உடனே முடிவெடுக்க முடியாம தடுமாறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். தொழில் ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறது நல்லது. நீங்க நம்பியவங்களே உங்களை கைவிடக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுனால எல்லாரையும் அனுசரிச்சு போறது நல்லதுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நீலம். அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பத்தாவது இடமான கர்மஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. கர்மஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதுனால வேலையில டென்ஷன் அதிகமா தாங்க இருக்கும். இட மாற்றங்கள், ஊர் மாற்றங்கள் சிலருக்கு இருக்கும். கான்ட்ராக்ட் ஒப்பந்தத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க கான்ட்ராக்ட் முடிஞ்சு வெளியே வரக்கூடிய சூழல்கள் சிலருக்கு இருக்கும். வேலையில இருந்துகிட்டே வேலை தேடிக்கிறது நல்லதுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொறுமையோட இருக்கணும். காசு பணத்திலையும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. மக நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசு அமைதியா இருக்குங்க. உங்களுடைய சிந்தனைகள் கவலைகளுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய நிம்மதியான விஷயங்கள் நடக்கும். உடல் நலத்திலையும் இருந்த தொல்லைகள் எல்லாம் நீங்கும். பண பிரச்சனைகள் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க ஆனந்தவல்லி தாயார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அவசரப்பட்டு எதையும் செய்யாதீங்க. எந்த விஷயத்தையும் ஒரு முறைக்கு பல முறை ஆராய்ஞ்சு நிதானத்தோட செய்யறது நல்லதுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும் பொழுதும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நினைச்ச காரியங்களை நினைச்ச மாதிரி நல்லபடியா நடத்தக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடல் நலத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். வியாபாரங்கள்ல நல்ல வருமானம் இருக்கும். பண வசதிகள் தேவையான அளவு இருக்குங்க. குடும்ப வருமானத்துக்கு குறை இருக்காது. குடுக்கல் வாங்கல்லாம் நல்லபடியா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் லாபஸ்தானாதிபதியாகி பாக்கியஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்புங்க. தன காரகனான குருவோட சேர்ந்து இருக்கிறாரு. ராசி அதிபதியும் குரு வீட்டுல இருக்கிறாரு. உங்களுடைய பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காதுங்க. ஏதாவது ஒரு வகையில உங்க திறமையால பணத்தை புரட்டிடுவீங்க. வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தினருக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து சந்தோஷமா இருப்பீங்க. வெளியிடங்களுக்கு போய் பொழுதை கழிக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. அரசாங்க வேலைகள்ல இருந்த தொய்வு நிலையெல்லாம் மாறும். பெரிய கம்பெனிகள்ல வேலையில இருக்கிறவங்களுக்கு நிர்வாக பொறுப்புகள் அதிகமாக இருக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த பணவரவு நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்கும். வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் லாபம் அதிகமா இருக்குங்க. உணவு சம்பந்தப்பட்ட தொழில்களால் கூட பெரிய லாபத்தை கொடுக்கும். குடுக்கல் வாங்கல்ல எந்த குறையும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க அங்காள பரமேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு என்ன முயன்றீங்களோ அதற்குரிய பலனை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் மன நிறைவா நடக்கும். தொழில் அல்லது வேலைக்குரிய முயற்சியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நீங்க யார முழுசா நம்புனீங்களோ அவங்களால இன்னைக்கு உங்களுக்கு பெரிய அளவுல நன்மைகள் நடந்து சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண வசதிக்கு குறை இருக்காது. பெரிய மனிதர்களால நன்மைகள் உண்டாகும். காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு பச்சை. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்படாம பொறுமையா இருக்கணுங்க. மனசுல ஒரு விதமான கலக்க நிலை இருக்கும். பதட்டமும் தயக்கமும் இருக்குங்க. எடுத்த காரியத்தை கடினமான முயற்சிகளுக்கு பிறகுதான் முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பேச்சுக்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருங்க. வீணான வாக்குவாதங்கள் செய்யாதீங்க. சிலரோட போக்கு உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கலாம். அந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. குடும்பத்துல பெரியவர்கள்ட்டையும் பிள்ளைகள்கிட்டையும் அமைதியா இருங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய முயற்சிகள் அதிகமாக இருக்குங்க. அதற்குரிய பலனையும் அடைவீங்க. சொந்த பந்தங்கள் கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகும். நண்பர்களால நல்லது நடக்கும். உங்களுடைய திறமைகளை அடுத்தவர்கள் பாராட்டக்கூடிய அமைப்பு இருக்கு. பண பிரச்சனை இருக்காது. மெருண் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. எதிர்காலத்தை பற்றிய கனவுகள் நிறைவேறுங்க. உங்களுடைய கவலைகள் தீரும். உடல் ஆரோக்கியத்துல ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கி உற்சாகமா இருப்பீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்குங்க. குடும்ப கௌரவத்துக்கு குறை இருக்காது. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத கவலைகள் இருக்குங்க. சந்திராஷ்டமம் முழுமையா இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையை கை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். உடல் நிலையிலையும் அக்கறையோட இருங்க. எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்த்திடுங்க. சரியான நேரத்துக்கு சாப்பிடுறது நல்லதுங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் நான்கு ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு சந்திரன் ஏழாவது இடத்துல இருந்து சந்திரனும் குருவும் சேர்ந்து உங்க ராசியை பாக்குறாங்க. அப்ப உங்களுடைய ஆரோக்கியத்துல இருந்த தொல்லைகளும் விலகும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட கஷ்டங்களும் விலகும். ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு உதவிகள் கிடைக்குங்க. வாழ்க்கை துணை மூலமா யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு திருமணம் பற்றிய நல்ல செய்திகள், அதாவது வரன் பற்றிய செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மங்கள காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். தேவையில்லாத பிரச்சனைகள் இன்னைக்கு ஒண்ணுக்கு பின் ஒன்னா வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீணான சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. அதனால உங்களுக்கு மன உளைச்சல் தான் ஏற்படும். அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாதீங்க. அவங்க ஏதோ செய்ய போய் அந்த பழிய நீங்க ஏத்துக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் கவனத்தோட இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க நடராஜரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப தாராளமா செலவு செய்வீங்க. யாருக்கிட்டையும் இல்லைன்னு சொல்லாம அவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இன்னைக்கு நடக்கிற விஷயங்களும் உங்களுக்கு சாதகமா தான் நடக்கும். ஏதாவது சண்டை சச்சரவுகள் வந்தாலும் உங்களுக்கு தாங்க சப்போர்ட் அதிகமா இருக்கும். தேவைக்கேற்ற பண வரவு இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு மனசுல குழப்பிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இது நம்ம நிறைவேற்றுவோமா முடியாதா, இதை செய்வோமா செய்ய முடியாதா, இந்த மாதிரி ஒரு கவலைகள் இருக்கும். வீட்டுல உள்ளவங்க கிட்ட சிடு சிடுன்னு பேசக்கூடிய அமைப்பு இருக்கு. கோபத்தை குறைச்சுக்குங்க. பிபியை அதிகமாக்கிக்காதீங்க. பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க.
பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசி அதிபதியோட இணைந்து ஆறாவது இடத்துல இருக்கிறது சிறப்பு. சிறு குறு தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் ஏற்றமான நிலை இருக்குங்க. பண வரவு தாராளமா இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் சிறப்பா முடியும். முன்னேற்றத்துக்கு குறை இருக்காது. குடும்பத்துல இருந்த சிரமங்களை சரி கட்டக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வாழ்க்கை துணை மூலமா உதவிகள் இருக்கும். மாமன் மைத்துனர் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நினைச்சத நினைச்ச மாதிரியே செஞ்சு முடிப்பீங்க. மூல நட்சத்திரக்காரங்க அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். குடும்பத்துல ஏற்பட்ட மனஸ்தாபங்கள்லாம் இன்னைக்கு விலகி சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடல் நலத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. பண வரவு தாராளமாக இருக்கும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கவனமா இருக்கணுங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பொது இடங்கள்ல யாருக்கிட்டையும் பிரச்சனைகள்ல ஈடுபடாதீங்க. வம்பு தும்புல இருந்து விலகி இருக்கிறது நல்லதுங்க. சின்ன சண்டை கூட பெரிய கலகத்தை ஏற்படுத்திடும். கவனமா இருங்க. பண விஷயத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. எதையுமே யோசிச்சு நிதானமா செஞ்சு நல்ல பேர் எடுப்பீங்க. சிலர் கோவில் குளங்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்வீங்க. வேண்டுதல்களை நிறைவேற்றுவீங்க. உணவுல மாத்திரம் கொஞ்சம் கட்டுப்பாட்டோட இருக்கிறது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல குருவோட இணைந்து இருக்கிறதும் குரு பகவான் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. பிள்ளைகள் கிட்ட நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பா நடக்குங்க. தொழில் வியாபாரம்னா நல்லா நடந்து வருமானத்தை கொடுக்கும். கடன்களால இருந்த தொல்லைகள் எல்லாம் நீங்க கூடிய அமைப்பு இருக்கு. கடனை அடைச்சு நிம்மதி அடைவீங்க. பணம் பல வழிகள்ல வருங்க. சில காரியங்கள்ல இழுபறியான நிலை இருந்தாலும் அதிகமா முயன்று அதை சரி செய்யக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்கு. உத்திராட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. காலை பொழுதுல எந்த ஒரு விஷயத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அதை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. மத்தியானத்துக்கு மேல கொஞ்சம் சில விஷயங்கள்ல கவனத்தோட இருக்கணுங்க. பிரயாணங்கள்ல கவனமா இருக்கிறது நல்லது. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நலம் சீரா இருக்குங்க. பொருளாதாரத்துல ஒரு குறையும் இருக்காது. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். உங்களுடைய பேச்சுக்கு அடுத்தவங்க மதிச்சு நடப்பாங்க. அசையும் அசையா சொத்துக்கள் லாபத்தை கொடுக்குங்க. சிலருக்கு கால்நடைகள் மூலம் நல்ல வருமானம் இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க அம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய தீராத பிரச்சனைகள்ல தோள் கொடுப்பான் தோழன்கிற மாதிரி நண்பர்கள் உதவி செஞ்சு உங்களை மீட்டெடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு விலை உயர்ந்த பொருட்கள் சேரும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு நாலாவது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில உங்களுடைய தனாதிபதி தன காரகனான குரு பகவானோட இணைந்து இருக்கிறது சிறப்புங்க. சிலருக்கு வீடு மாற்றம், இடமாற்றம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. புதிய வீட்டுக்கு போகக்கூடிய யோகமான நிலை இருக்கு. தை மாசத்துல பால் காய்ச்சி குடி போயிருவீங்க. அல்லது ஒரு கட்டுன வீட்டை வாங்கிக்கிட்டு அபார்ட்மெண்ட் போன்ற வீட்டுகளை வாங்கிட்டு அங்க போறதுக்கூடிய நிலை இருக்கு. சிலர் சின்ன வீட்டுல இருந்து பெரிய வீடுகளுக்கு கொஞ்சம் வசதியான வீட்டுக்கு போகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. உங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறி நிம்மதியை கொடுக்கும். வண்டி வாகனங்களால யோகங்கள் இருக்குது. அவிட்ட நட்சத்திரக்காரங்க அம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். வாக்கு பலிதம் இருக்கும். ஆரோக்கியத்துல ஒரு குறையும் இருக்காதுங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. தேவைக்கேற்ற பணவரவு இருக்குங்க. காரியத்துல ஏற்பட்ட தடைகள் விலகும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்குங்க. குடும்பத்தினரோட மனம் அறிஞ்சு நடந்துக்கிருவீங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பிள்ளைகள் எல்லாம் உங்களோட பேச்ச கேட்டு நடந்துக்கிருவாங்க. பண வரவிற்கு குறை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலையில கலக்கத்தை கொடுத்த விஷயம் மத்தியானத்துக்கு மேல நல்லபடியா முடிஞ்சு மன நிம்மதியை கொடுக்குங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவர்களால நல்லது நடக்கும். பிரிந்த நண்பர்கள் கூட ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. ரொம்ப நாளா நீங்க பார்க்கணும்னு நினைச்ச ஒருத்தரை இன்னைக்கு பார்த்து சந்தோஷப்படுவீங்க. காரிய வெற்றி நிச்சயமா இருக்குதுங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில சுய சாரம் பெற்று இருக்கிறதே சிறப்பு தாங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். மனசுல பட்டதை தைரியமா வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிள்ளைகளால நல்ல விஷயங்கள் நடக்கும். உடன்பிறப்புகள் எல்லா விஷயத்திலையும் உதவிகரமா இருப்பாங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். மன உறுதியோட செயல்படுவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க. வீண் சண்டை சச்சரவுகளை ஈடுபடாம அமைதியா இருக்க வேண்டியது அவசியங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்கணும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா நடந்து நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல தைரியம் அதிகமா இருக்கும். மனசுல இருந்த கவலைகள் நீங்கி தெம்போட இருப்பீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஒரு விதமான குழப்பமான மனநிலை இருக்குங்க. யாரையுமே நம்ப மாட்டீங்க. எல்லாரும் உங்களை ஏமாத்துற மாதிரியான ஒரு கற்பனையில இருப்பீங்க. சந்தேகம் அதிகமாக இருக்குங்க. விட்டு கொடுத்து போறது நல்லது. எந்த விஷயத்துக்கும் தடாலடியா முடிவெடுக்காம அடுத்தவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. பண விவகாரங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.